என்ன பார்த்துதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. 308 பார்த்தீங்கன்னா பொய் வழக்குகள் தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders, drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தான் வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்.
உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை இருக்க?
மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் செல்போனில் பேசியபடி காரை அஜாக்கிரதையாக ஓட்டியதாக ttf vasan மீது 6 பிரிவுகளின் கீழ் அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து TTF வாசனை கைது செய்து தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பைக் ரேஸான TTF வாசனுக்கு வழக்கு ஒன்றில் 10 ஆண்டுகள் பைக் ஓட்டுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் TTF vasan தனது கார் மூலமாக ஊர் ஊராக சுற்றி வருகிறார். அதனை கார் ஓட்டியபடி வீடியோவாக பதிவு செய்தும் வருகிறார். இந்நிலையில் கடந்த 15ஆம் தேதி இரவு 7:50 மணிக்கு வண்டியூர் டோல்கேட் பகுதியில் TN 40 AD 1101 என்ற காரை அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதமாக செல்போனில் பேசிக்கொண்டே ஓட்டுவதன் அச்செயலை காரின் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவு செய்து TTF என்ற ஐடியில் யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளதாக மதுரை மாநகர ஆயுதப்படை சார்பு ஆய்வாளரான சமூக ஊடக பிரிவு கண்காணிப்பு அலுவலரான மணிபாரதி என்பவர் அளித்த புகாரின் கீழ் அண்ணாநகர் காவல்துறையினர் பைக் ரேசரான TTF vasan மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே பைக் ஓட்டுவதற்கு 10 ஆண்டுகள் தடை விதித்துள்ள நிலையில் மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் போது காரில் பேசியபடி ஆபத்து விளைவிக்கும் வகையில் காரை இயக்கியதாக TTF vasan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் வாசனை அண்ணாநகர் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருவது பரபரப்பையும் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.